ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Sunday Special Episode என்ன சீரியல் அப்படின்றதையும் அந்த சீரியலுக்கான ஹிண்ட் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஜீ தமிழில் எவ்ரி வீக் சண்டேஸில் பார்த்தீங்கன்னா 5 o'clock சீரியலுடைய ஸ்பெஷல் எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இந்த வாரம் எந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய ஃபேவரேட் நான் பிரைம் டைம் சீரியலாக இருந்துட்டு வர இதயம் சீரியல். பல மாத போராட்டத்திற்கு பிறகு இப்போதான் சீரியலை வந்து 1 ஹவர்லேருந்து ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ட்ராக் இன்னும் வரல அப்படின்றத ஃபேன்ஸோடைய ஆதங்கமாக இருக்குது. எனிவேஸ், இப்போ வந்து ஆதி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது எந்த ஒரு சீரியல்லையும், அதாவது தமிழ் சீரியல்ல நான் பார்த்தது கிடையாது. அவருடைய பழைய நினைவுகளையே அழிக்கிறதுக்கான சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதுவும் 4 இயர்ஸ் பர்டிகுலராக இந்த கடந்த 4 வருடங்களாக என்னெல்லாம் நடந்துச்சோ அப்படின்றத அவர் கம்ப்ளீட்டாக மறந்து அந்த சர்ஜரியுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆனால் இதை வந்துட்டு இன்னொருத்தவங்க, அதாவது அவங்களுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்களாம், அவர் ஃபாரின்ல இருந்து வந்தார் இல்லையா, அப்போ அவங்க மேலே ஒன் சைடு லவ் வச்சிருக்காங்க ஆதி மேலே. ஸோ அவங்க வந்து இதை அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இவர் வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போறாரு. பட் அவர் லெட்டர் எழுதி வச்சதுமே அவங்க வந்து சேஞ்ச் பண்ணி, அதாவது வேற ஒரு கண்ட்ரி நேமை சேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அந்த ஒரு கேர்ளோடைய என்ட்ரி இருக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரிய வந்துருச்சு. இந்த வாரம் Sunday Special எபிசோட்கான ஹிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைவுகளை அழிச்ச ஆதியை நம்ம பாரதி மீட் பண்றாங்க டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ். ஸோ இப்போ பாரதிக்கு ஆதிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற உண்மைகள் தெரிய வருமா அப்படின்றத ஹிண்டா இருக்கு. ஆல்ரெடி அவங்க ஆதி இருக்க அதே ஹாஸ்பிட்டலில் தான் லாஸ்ட் 2 டேஸாகவே இருக்காங்க. ஈவன் இன்னைக்கு எபிசோட்லையுமே அங்கே தான் இருக்காங்க. பட் அங்கே இருக்கவங்க எல்லாருமே உண்மையை மறைச்சிடுறாங்க. ஸோ இந்த 2 நாள் வந்து மீட் பண்ண மாட்டாங்க போல. கண்டிப்பாக கம்மிங் Sunday Special எபிசோட்ல 2 பேருடைய மீட் இருக்க போகுது. அதுக்கான ப்ரோமோவை நம்ம கூடிய சீக்கிரமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆதியை பற்றிய உண்மைகள் பாரதிக்கு தெரிய வருமா? கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்க்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.